ஏம்மா நைட்டுக்கு என்ன சாப்பாடு ஆக்க போற?
ஏம்மா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கடையில் வாங்கிறேன்.
கடையிலையா? மதியானம் தாண்டி சோறு கடையில் வாங்கி சாப்பிட்டோம், இப்போ நைட்டுக்காவது ஏதாவது ஆக்க வேண்டியானே? சரி ரைட்டு, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கானா எதுக்கு போன?
அதுவா ரெஸ்ட் எடுக்க போனேன்.
ஆ போய் பத்து நாள் ரெஸ்ட் எடுத்தே இல்லை, ஏன் மதியானம் கேட்டால் மதியானம் நான் வாங்கி தந்துட்டேன் கடையில் வந்துட்டு. சரி அப்போ தான் வந்திருக்கோம் அப்படின்றனால இப்போ நைட்டுக்கு ஏதாவது மாவு வாங்கி தோசையாக சுடலாம்ல. நம்ம ரெகுலராக எத்தனை மணிக்கு சாப்பிடுவோம்? பத்து மணிக்கு சாப்பிடுவோம். இப்போ மணி எத்தனை? ஏழரை தான் ஆகுது. இதுக்கு பேசாமல் ஏதாவது மாவு வாங்கினோன்னா நைட்டுக்கு சாப்பிட்டு காலையில் தோசை சுட்டுக்கலாம்ல.
என்னால் முடியலங்க போய் தானே உங்களை கடையில் வாங்க சொல்கிறேன்.
ஷோ வாங்கி தாரேன்.
இவ்வளோ சலிச்சுக்கலாம் நீங்கள் ஒன்றும் வாங்கி தர வேண்டாம், கொஞ்சம் பொறுங்க நானே செய்கிறேன்.
இப்போ எதுக்கு இவ்வளோ எமோஷனல் ஆகுத?
என்னால் முடியலன்னு நான் சொல்லுதேன். இதை கூட நீங்கள் செய்யலைன்னு நான் என்ன பண்ணட்டும்?
சரி இவ்வளோ பேச இல்லை, நான் ஒரே ஒரு கொஸ்டின் உன்கிட்ட கேட்கட்டுமா? ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம தனியாக இருக்கோம், ஓகேவா? நீயும் நானும் தனியாக இருக்கோம். இதுவே இந்நேரம் எங்கள் அம்மா இருந்தால் என்ன ஆகும் இங்கே?
ஆ ஏழரை ஆகும்.
ஆ ஏழ்ரைனா
சண்டை வரும் சாமி.
சண்டை வரும் தெரியுதுல்ல. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் உன்கிட்ட இத்தனை கொஸ்டின் கேட்டேன். இப்போ நான் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். ஆனால் உண்மையிலேயே இந்த சுச்சுவேஷனில் எத்தனை பொண்ணுங்க இருப்பாங்க? அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தால் அங்கே போய் ரெஸ்ட் எடுக்கிறது ஒரு நாளோ ரெண்டு நாளோ, அங்கே போய் ரெஸ்ட் எடுக்காங்க எடுக்கலை அதெல்லாம் எதுவுமே கணக்கு கிடையாது. இங்கே வந்த உடனே மாமியார் வீட்டில், ஐ மீன் புருஷன் வீட்டில் எல்லா வேலையும் அவங்க பார்த்து தான் ஆகணும். பார்க்கலன்னா என்ன ஆகும்? சண்டை வரும். ஆக்சுவலாக வந்துட்டு அவங்களால முடியலை அப்படின்றனால தான் அவங்க வந்துட்டு படுத்திருப்பாங்க. சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வேணும்னே யாரும் வந்துட்டு சரி என்னால் பண்ண முடியாது அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் வீட்டில் உள்ள பெரியவங்க என்ன நினைப்பாங்க? அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கா, அதனால தான் அவங்க அம்மா ஏதோ சொல்லி கொடுத்துருக்கா, அதனால தான் அவள் இப்படி இருக்கா, அவங்க அம்மா ஏதோ ஏற்றி விட்ருக்கா, அதனால தான் இப்படி இருக்கா அப்படின்ற நிலமையில நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பாங்க. ஸோ வீடியோ பார்க்கறதுல எத்தனை பேர் வந்துட்டு இந்த மாதிரி லைஃப்பை நீங்கள் அனுபவப்பட்டிருக்கீங்க, அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஸோ உங்கள் லைஃப்பில் அந்த மாதிரி நடந்திருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது போக எங்கள் அம்மா அந்த மாதிரி கிடையாது. ஸோ ஒரு கண்டென்ட்டுக்காண்டி நான் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மா வச்சுலாம் பார்த்தீங்கன்னா இவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க எங்கள் அம்மா வந்துட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு வேளை ரெடி பண்ணலை அப்படின்னாலும் நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கிடுவோம். ஸோ இது வந்துட்டு ஒரு சின்ன கான்செப்ட். ஒரு வேளை இந்த மாதிரி லைஃப்பில் நடந்திருக்கலாம், நடந்திருக்கும் நிறைய பேருக்கு. நடந்திருந்து அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது போக நீங்கள் உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த இங்கே மாமனார் மாமியார் வீடு, ஐ மீன் ஹஸ்பண்ட் உங்கள் புருஷன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்கும், என்னென்ன சேஞ்சஸ்லாம் இருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.